கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெகவுல உட்கட்சி பூசல் வந்து தற்போது வந்து இன்னும் ஒரு தேர்தல் கூட சந்திக்கல. மாநில பொறுப்பு வேணும்னு சொல்லிட்டு தூத்துக்குடியை சேர்ந்த அஜித் அவர் வந்து விஜய் அவர்களுடைய காரை வந்து மறிச்சிருக்காங்க. பனையூரே தற்போது வந்து பதற்றமான ஒரு சூழல் இருக்கிறது. தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து செத்தாலும் இந்த பனையூர்லேயே சாகுறன்ற மாதிரியான உண்ணாவிரத போராட்டத்தை கூட ஈடுபடுத்தியிருக்காங்க. இதற்கு மத்தியில் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் கூட வந்த வேகத்துல ஓடி இருக்காரு. நீ சி டி நிர்மல்குமார் அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியும் அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அமர்ந்திருக்கிறது. பின்வாசல் வழியாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஓடினதை கூட நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ஆதவ் அர்ஜுனா என்ன செய்கிறார் என்ற ஒரு கருத்தை காண செங்கோட்டையன் அவர்களோ நாஞ்சி நாஞ்சில் சம்பத் அவர்களோ என்ன பண்றாங்க அப்படி தொடர்ந்து வந்து ஒரு கட்சியில உட்கட்சி பூசலை வந்து கவனிக்காம இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார் அந்த சம்பவத்தை?
ஒரு குடும்பம் என்றால் பிரச்சனைகள் இருக்கும். ஒரு அரசியல் கட்சி நடத்துவதில் இப்படி கோஷ்டிகள் உருவாவது இயற்கை. அதே போன்று கணவன் மனைவி என்றாலும் சண்டை வரும், அது இயற்கை. நான் பொதுவாக அடுத்த கட்சியில் நடக்கிற விஷயங்களை, அடுத்த வீட்டுக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, அடுத்த வீட்டு குடும்பத்துக்கு நடக்கிற பிரச்சனைகளை மூக்க நம்ம நிலைக்கிறது நுழைக்கிறது இல்லை. தமிழன் பண்பாடு. அண்ணா இதுக்கு ஒரு முறை அருமையான விளக்கம் சொன்னார். கணவன் மனைவி வீட்டுக்குள்ள ச சத்தம் போட்டுக்கிட்டாங்களாக்கு நம்ம போய் தலையிட முடியாது. அடிச்சு வெளியே வந்து யாராவது என்னைய காப்பாத்துங்கன்னு கணவனோ மனைவியோ வெளியே ரோட்டுக்கு வந்துட்டா அப்ப நம்ம த மூன்றாவது நபர் தலையிடணும். அது மாதிரி அரசியல் கட்சியில கோஷ்டி பூசல் இருக்கிறது இயற்கை. கணவன் மனைவியில சண்டை இருக்கு. ஆனா திருமணமாகி மறுநாளே கணவன் மனைவி சண்டை போட்டா விபரீதமான முடிவு. அது அது ரொம்ப மோசமா இருக்கும். அது ரொம்ப விசாரிச்சு பார்த்தா அசிங்கமா இருக்கும், ஆபாசமா இருக்கும்.
ஓ
திருமணமாகி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் சண்டைன்னா கூட அதை கேட்கலாம். இந்த சண்டையை கேட்கவே முடியாது, சரிங்களா? அது மாதிரி குடும்பத்துக்குள்ள வீட்டுக்குள்ள ஒரு சின்ன டஸ் புசுன்னு சண்டை கட்டாங்க நம்ம கேட்க வேண்டியது. வெளியே வந்துட்டா ரத்தத்தோட வெளியே வந்து யாராவது காப்பாத்துன்னு சொல்லிட்டு நம்ம தலையிட்டு தான் ஆகணும். இது இயற்கை.
ஓ
அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துல கோஷ்டி பூசல் இல்லையா கேட்பாங்க. வாடகை பேச்சால் வாயை வாடகைக்கு விட்டோம்னா போய் போயிருக்காங்க, நாக்கு வியாபாரிகள்லாம் போயிருக்காங்க. ஏன்னா என்ன கேட்பாங்க, அண்ணா திமுக பிரச்சனை இல்லையா? இதெல்லாம் கல்யாணமாகி நூறு வருஷம் எழுபத்தஞ்சு வருஷம் நூற்றம்பது வருஷம் ஆயிடுச்ச கதை. ஏற்கனவே சொன்னேன், கல்யாணம் ஆகி மறுநாளே வரக்கூடாதுன்னு. விஜய்க்கு திருமணமாகி இன்னும் சாந்தி முகூர்த்தமே முடியல. இந்த தவெகவுக்கு தவெக கட்சிக்கு சாந்தி முகூர்த்தம் முடியல. அதுக்குள்ளதான் சாந்தி முகூர்த்தத்துக்கு முன்னாடி முடியறதுக்கு முன்னாடிதான் அந்த வீட்டுல நாற்பத்தெட்டு பேர் வந்து போனானே, கருமாரி வைக்க வேண்டியதா போச்சு. அப்புறம் எப்படி இவன் போய் சாந்தி முகூர்த்தம் நடத்த முடியும்? அது மாதிரி தாவேக்கான்ற ஒரு கட்சிக்கு இவ்வளவு பிரச்சனை வரக்கூடாது. அப்படா கணவன் மனைவி திருமணமாகி மறுநாளே சண்டை போட்டா என்ன அர்த்தம்? குடும்பம் நடத்துறதுக்கு தெரியல. அது மாதிரி கட்சி நடத்த தெரியாதுன்னா எழுபத்தஞ்சு வருஷ கட்சியில சண்டை வரலாம். இப்ப என்னாச்சு? தாவேக்கான்ற தற்கொலை கட்சியில நாற்பத்தி ரெண்டு பேர் மரணம். அதுக்கு பின்னாடி இப்ப ஒரு பெண்ணு காலில இருந்து பாக்குறோம். அது பழைய ஒரு கட்சி அலுவலகத்துக்குள்ள சண்டை போட்டிருந்தா நம்ம கேள்வி கேட்க மாட்டோம், வெளியே வர மாட்டோம். ரோட்டுக்கு வந்துருச்சு, வீதிக்கு வந்துருச்சு, உங்க சண்டை வீசி போச்சு. கட்சியை எப்படி நடத்துறது நாட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. இவர் பேசுறாரு, பெண்களுக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை. இந்த அம்மா யாரு? தூத்துக்குடி பேர் சகோதரி நம்பி நம்பி என் உயிரில் என் நெஞ்சில் குடியிருக்கும் நம்பிகளே, உன் வீட்டு முன்னாடி நடுத்தருல நின்று கதறப்பா, அந்த கதறலுக்கே நீ பதில் சொல்லலையே, நாளைக்கு நீ கோட்டையில உட்கார்ந்து எப்படி பெண்கள் கதறதுக்கு பதில் சொல்ல போற? திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, உன் கட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இதான் என்னுடைய கேள்வி.
Okay sir.
பெண்களை கூட்டத்துக்கு கூப்பிடுற, கூட்டத்துல கொண்டு போனவங்கள பார்க்க மாட்டேன்றது, இறந்து போனவங்கள பார்க்க மாட்டேன். இப்ப பனையூர் பங்களா கூட தான் இருக்க, நீ ஒன்றும் ஐக்கிய நாட்டு பொதுச்செயலர் ஆகல, இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட ஆகல.
Okay sir.
என்ன குற்றச்சாட்டு இது? இந்த தவெக கட்சி முன்னாடி ஏதோ ரசிகர் மன்றம் இருந்துச்சு, அது என்ன ரசிகர் மன்றம்? மக்கள் விஜய் மக்கள் இயக்கம் இந்த கட்சிக்கு பேரு.
விஜய் மக்கள் இயக்கம்.
விளக்கமா இருக்கும், விளக்கமா இருக்கும் பட்டு குஞ்சம். இதுக்கு விஜய் மக்கள் இயக்கம். எங்கடா மக்கள் திரண்டா? எதுக்கு மக்களை திரட்டுன? ஈழத்தமிழுக்கு திரட்டுனியா? ஆதிக்கேந்திரது அன்னை மொழியை காப்பதற்கு திரட்டுனியா? எதுக்குப்பா திரட்டுன மக்களை? அந்த விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து எல்லாம் போட்டோ காட்டுறாங்க. அந்த அந்த சகோதரி நமக்கு சகோதரி, அவனுக்கு நம்பி நம்பிய கதற வர்ற அந்த சகோதரிக்கு நம்ம ஆதரவா பேசுறோம்.
முப்பது வருஷமா கட்சியில இருக்காரு.
நமக்கு துடிக்குது. நம்ம தமிழ் சகோதரி தூத்துக்குடி சேர்ந்த யாரா இருக்க போது? நம்ம பிள்ளை, நம்ம வீட்டு பிள்ளை வந்து இவனை நம்பி மக்கள் சக்தி, ஏதோ மக்கள் சக்தி இயக்க இவன் நடத்தி அந்த இயக்கத்துல எல்லாம் நாங்க இருந்து என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தோம். நாங்க உழைச்சு எங்க உழைப்புல எங்க வியர்வையில நாங்க இந்த மக்கள் சக்தி என்னென்னலாம் செஞ்சது, அது பத்திரிகை செய்தியில வந்தது, காணொலியில வந்தது, தொலைக்காட்சியில வந்தது. அப்படியே பாவம் உணர்ச்சி பூர்வமா பொங்குறாங்க. நாங்க இவ்வளவு பண்ணோமே, இன்னைக்கு மாவட்ட செயலாளர் அறிவிச்சிருக்காங்க போலுக்காங்க. பின்னாடிதான் புஷி பின்கேட்டில் ஓட்டான். யாரு? பொதுச் செயலாளர். தப்பிச்சமா பொழைச்சமா ஓட்டான காசு வாங்கி தான் மாவட்ட செயலாளர் போடுறான். இது ரெண்டு கேட்டுல பின் கேட்டில் ஓடுறான்னு என்ன அர்த்தம்?
ரெண்டு கேட்டு இருக்கு.
ஒரு வீட்டுக்கு தவறா ஒருத்தன் போயிட்டா பின் வாசல தப்பிச்சு ஓடுவான். அது மாதிரி ஒரு படம் நம்ம ஊர்ல மதுரையை ஜெயந்திபுரம் ஒரு படம் வந்துச்சுல்ல, சுப்பிரமணியபுரம் ஓடுவார் பாருங்க நம்ம முருகன், நம்ம ஒரு பின்வாசல்ல அந்த மாதிரி சுத்தபத்தம்லாம் ஓடுறான் பாருங்க புஸ்ஸி.
சுப்பிரமணியபுரம். எல்லாம் சுத்த பத்தமா தானே இருக்கீங்க.
அது சுப்பிரமணிய படம் தான் ஞாபகம் வந்துச்சு. நம்ம முருகன் இலக்கடை முருகன் தான், நம்ம மதுரைக்காரர் இறந்து போட்டாரு இப்ப அண்மையில தான். அவர் மாதிரி ஓடுறானாங்க. ஏண்டா அந்த பெண்ணு கதறிக்கிட்டு இருக்கு, நீங்க பெண்களுக்கு நாங்க நம்பிக்கையே என் நெஞ்சில் குடியிருக்கும், நெஞ்சில் தான் குடியிருக்கு, நெஞ்சில குடியிருக்கிற அம்மா வந்து பார்க்க மாட்டேன்றே. அப்ப ஒரு வார்த்தை கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டு அந்த அம்மா மட்டும் வாங்க, உன் பிரச்சனை என்னம்மான்னு கேட்காதவன் நாளைக்கு ஒரு கோட்டையில ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன், கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வைகுண்டத்துக்கு வழிகாட்ட போறானா. தான் கட்சிக்கு உழைச்சிட்டு மக்கள் சக்தி இயக்கத்தை உழைச்சிட்டு சக்திக்கு மீறி செலவு பண்ணிட்டு பண்றாங்க. மக்கள் சக்தி இயக்கம் இருந்த விஜய் தானா குணா இயக்கத்துக்கு எங்க சக்தியை மீறி செலவு பண்ணிட்டான், எங்களை வந்து கூப்பிட்டு பேசுங்க, அங்க மாவட்ட செயலாளர் உறுப்பினர் அட்டையை காட்ட சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. விஜய் காதுல கேட்கலையா? கேட்கலையா? நம்பியின் கதறல் கேட்கலையா நண்பா? Bro it is wrong bro, நம்பி கதறது bro, Stalin uncle bro, ஓ நம்பி, ஓ நெஞ்சில் குடியிருக்கும் நம்பி, ஓ வீட்டுக்கு முன்னாடி காலையிலிருந்து பனையூர்ல பதறுது பதறுது குமுறுது, குமுறலையும் பதறலையும் கேட்க மறுக்கிறே bro, this is wrong bro, வெளியே வாங்க ப்ரோ, பொதுச்செயலாளர் ஓடுறார் ப்ரோ, காரணம் பணம் ப்ரோ, கேட்டு வெளியே ஓடுறார் பேக்கெட்.
Stalin uncle very wrong uncle.
அதனால இன்னைக்கு பாவம் அவங்க சொல்ற கதையை கேட்டா இந்த கட்சி, அதுதான் நம்ம சொல்றோம். நேற்றே நான் கூட பேட்டியில சொல்லியிருந்தேன், விஜய் என்ற மனிதன் இந்த கட்சி ஆரம்பிக்காருன்னா இவ்வளவு இளைஞர்கள் இவ்வளவு தற்கூரியா இருப்பாங்களான்ற புள்ளி ஒரு கணக்கு சென்சஸ் நமக்கு கிடைச்சிருக்காது. ஒரு வகையா ஒரு சென்சஸ் கிடைச்சிருச்சு.
ஒரு தலைமுறையே இப்படி இருக்க மாதிரி ஆக்கியிருக்காங்க.
ஒரு தலைமுறை ஜென்ஸ் வந்து தலைமுறைனா இளைஞர்கள் பூரா உள்ள ஆள தலை ரசிகர் இருக்கான், அதுல நம்ம ஒரு சூர்யா ரசிகர் இருக்கான். அதான் இளைஞர்கள் பூரா பதினெட்டு வயசு இளைஞர் பூரா புத்தி உள்ளவன், புத்தி உள்ளவன், ஆறறிவு படைத்தவன், பகுத்தறிவாளவன், உண்மையா படிச்சவன், போலியா படிச்சவன்லாம் கிடையாது. இவனை மாதிரி போக்கிரி, இவனை மாதிரி கில்லி, பள்ளிக்கூடத்துக்கு போகாம அம்மா அப்பாட்ட எப்படி சொல்லி கொடுப்பான் பாருங்க. அந்த எல்லாம் கில்லி படத்துல அந்த கபடிக்கு போய் போய் காசை கொடுத்து படிக்காம போய் இப்படியா ஆளை பூரா ரெடி பண்ணிருக்கேன். இவன் தான் அவனை ரசிப்பான்.
திருவண்ணாமலையில ஒரு நல்ல கூட்டம் திரட்டி இருந்தாங்க திமுக இளைஞர் அணி கூட.
அது அவரு நம்முடைய த இளைய தளபதி தம்பி உதயநிதி ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் கோயிலுக்கு தான் திருவிழாக்காகன்றதை பார்த்துருக்கோம். மூணு நாள் திருவிழா, இன்னைக்கு கரகாட்டம், வள்ளி திருமண நாடக நாளை நடைபெறும், நாளை கழிச்சு இன்னிசை கட்சி நடைபெறும். நம்ம கோயில் திருவிழாவுக்கு அழைப்பை பார்த்துருக்கோம். ஏ அறிவு திருவிழாவுக்கு விழா நடத்தினது திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல அறிவு திருவிழா, அப்ப அறிவு இருக்கிறவன் இங்க வருவேன், அங்க எப்படி ஆள் போவேன்? உன்னை யார் என்று சொல்லுகிறேன் என்று சொ நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உன் நண்பன் யார் என்று சொல்லுன்னு கேட்பான் ஆங்கிலத்துல. அது மாதிரி விஜய் ஏத்துக்கிட்டவே அப்படி ஆள் தான் இருக்கேன். அதனால இன்னைக்கு எனக்கு வேண்டுகோள் இந்த காணொலி இருந்து என்னன்னு கேட்டா, சகோதரி மாலை ஆறு வரைக்கும் மேலே ஆக போகுது. நானும் சென்னையில வரும்போது காரில் பார்த்துட்டு தான் வந்தோம், பனையூர் வழியாக தான் வந்தேன். பார்த்தா பதறுது. அவங்க பூராவும் உழைச்சிருக்காங்க, உழைத்தவனுக்கு மரியாதை கொடுப்பா. இதெல்லாம் மக்கள் பார்ப்பான், உனக்கு அங்கீகாரம் எப்படி கிடைக்கும், உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன்ற உழைச்சவனுக்கு கொடு. நானும் தமிழ்நாடு பூரா கேட்டேன். எங்க மதுரையிலே எனக்கு தெரியும் யார் உண்மையா விஜய் ரசிகருக்கு அலைவாங்க. அந்த முத நாள் ஏதோ ஷோ போடுவாங்களே, ரசிகர் ஷோ.
First show
அந்த ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு பார்த்தா ராத்திரி எங்கள் வீட்டு பக்கத்தில் தேட்டர் இருக்குது, மூணு தேட்டர் இருக்குது. அங்கே பார்த்தா திடீர்னு கூட்டம் கும்பலுக்கு போயிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு இருப்பேன். என்ன விடிய விடிய நிற்கிறாங்க, என்ன விவரம் அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு படம் வருதான் விஜய் படம், அதுக்கு ரசிகர் ஷோ, ரசிகர் மட்டும் தானா, டிக்கெட் எவ்வளோப்பா, இரநூறுவா டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆட்டோ யாருக்கு, தலைமை ரசிகருக்கு இவ்வளவு, இவன் விற்கிறது இந்த ரசிகருக்கு இவ்வளவு, இது விஜய்க்கு ஒரு ஒரு அமௌண்ட் போகுதுனாங்க. இப்படி ஒரு கொள்ளை அடிக்கிறீங்களாடான்னு அப்பயே சொல்லுவேன் நான். இது நேரடி பேட்டி, இதெல்லாம் நாங்கள் களத்தில் கண்டது. இப்போ என்னன்னு கேட்டால் விஜய் ரசிகர்கள் அதுக்காக எப்போ தப்போ சரியோ அந்த காசை வச்சு பால் குடத்துக்கு பால் இது எடுப்பாங்க, அந்த கட் அவுட்டுக்கு பால் குடத்தை ஊற்றுவாங்க. இடையே பிள்ளைக்கு தாய்ப்பால் இல்லாத எத்தனை குழந்தை இருக்கு, ஊட்டச்சத்து இல்லாத முப்பத்தஞ்சு சதவீத குழந்தைகள் இருக்குடா.
அது பல இடத்துல ப்ளீச்சிங் பவுடரோட சேர்க்கறது.
போய் அந்த விஜய்க்கு பா கட் அவுட்டுக்கு பால் ஊத்துறவன் என்னென்னவோ சொல்ல பார்ப்பாங்க. அவன் தான் இப்ப திருறான். அவன் திருடான்னா அவனை பக்குவப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு உண்டு. அரசியல் கட்சியில முன்னாடி நாங்க திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணியா இருக்கும்போது பயிற்சி வகுப்புகள் நடத்தினோம். அதை தம்பி நம்முடைய துணை முதல்வர் நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில பயிற்சி வகுப்பு நடத்துவாங்க, விடுதலை சிறுத்தைகளை நடத்துறாங்க. இன்னும் எல்லா அமைப்புகளும் தீவிரம் நடத்தி இந்த அளவர பேர்களை பூரா நமக்கு திருத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதே நேரத்துல விஜய் வந்து உணரணும். நானும் பார்த்துட்டேன், அந்த மதுரையெல்லாம் உழைச்ச அந்த விஜய் ரசிகர்களுக்கு உழைச்சா பாருங்க, பால் ஊத்துனா பாருங்க கட்ட விட்டுக்கு, அந்த முன்னாடி பேப்பர்லாம் கிழிச்சு எரிவாங்க, உள்ள திரையில எரிவாங்க. இவங்க எல்லாம் ஆளை காணா. இப்ப யாரா மாவட்ட செயலாளர் விஜய் கட்சிக்கு? ஆடிக்காரர் இருக்கா, புஷியை வந்து நீ தலைவராக ஒத்துக்கிறியா, புஷிக்கு எதுவும் நீ எல்லா வேலையும் பார்ப்பையா, வந்தா பத்து கார் கொண்டு வருவியா, யாரை வரவேற்கிறாங்க?
வந்தா பத்து கார் கொண்டு வருவீங்க.
நீ அன்னைக்கு பைபாஸ் நிக்கிறாங்க, திண்டுக்கல் பைபாஸ் இல்ல என்ன இப்படி நிக்கிறாங்க? நீங்க கொடியை பார்த்தாலே சங் கொடி மாதிரி, சங் பரிவார் கூட்டம் மாதிரி இருக்காங்க. ஏதோ ஒரு மஞ்சள் சிகப்பு, மஞ்சளும் சிகப்பு எல்லாம் சேர்ந்தா காவி தானடா வரும். மஞ்சளும் சிகப்பு ஒன்னா கலங்க, நீங்க காவி தான்.
காவியா காட்டாம மஞ்சள் சிகப்பு என்னத்தோ ரெண்டு யானை அடிச்சுக்கிட்டு ஓடுற மாதிரி என்னத்தோ போட்டு அது கொடி மாதிரி இல்லை நின்றுக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ண, எங்க பொதுச் செயலாளர் வரானா? நாங்க பொதுச் செயலாளர் நாவலர் நெடுஞ்செழியனை பார்த்துருக்கோம், நாங்க பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகனை பார்த்துருக்கோம், பாவு சண்முகத்தை பார்த்துருக்கோம். பாரா பொதுச் செயலாளர்னா புஷி வர்றான். புஷி என்னடா அங்க பாண்டிச்சேரியில பிளாக்ல இது ஓட்டிக்கிட்டு இருப்பான் அவன். பிளாக் டிக்கெட் விற்கிறீங்க இவங்க, பாண்டிச்சேரியில பிளாக் சரக்கு விற்கிறவன் பார் வச்சிருக்கு புஷி. அவன் அங்க வர்றாரு, அவர் பொதுச் செயலாளர். அப்புறம் அவன் வந்து எப்படி வழங்க போகுது? என்ன களவாணி பேரு முள்ள மாதிரி பேரு ஒன்றும் சேர்ந்தா உருப்படுமாடா? நீங்க கள்ள டிக்கெட் விற்கிறவன் அவன் அங்க பார் கள்ள பார் நடத்தினவன், இப்படி பேர்லாம் ஒன்றும் சேர்ந்தீங்களாங்க? அரசியல் கலா. நம்ம என்ன அவங்களை விமர்சனம் பண்ணணும் நோக்கம் இல்லை.
Okay sir.
ஆனா அதே நேரத்துல வந்து இந்த பெண்ணு அஜிதாவா நம்பி, உனக்கு நம்பி எங்களுக்கு சகோதரிப்பா, அந்த பாசம் எங்களுக்கு பிடிக்காது, எங்களுக்கு உடன்புறவா சகோதரி ajitha, அவருடைய குரலை கேளு, உரிமை குரல் பாது, இதான் உரிமை குரல்.
ம் ஆமா.
அது எழுப்புவதுதான் உரிமை நாதம், அந்த எழுப்புவதுதான் தன்னுடைய சுயமரியாதை குரல்.
இல்ல, மாநில பொறுப்புக்காக நீங்கள் அப்படிலாம் பண்ணலாமான்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்கல்ல.
மாநில பொறுப்பு அவன் வந்தாதே என்ன பொறுப்பு போட்டுக்கிட்டு வச்சுக்க என்ன தெரிய போகுது? எனக்கு தோண சொல்ல, கொள்கை பரப்பு செயலாளர் அருண் ஐஆர்எஸ், இவர் பரப்புரை செயலாளர். கொள்கை பரப்புரைன்னா பரப்புன்னா என்னடா? பரப்புரைன்னு இவன் பரப்ப போறேன் நாஞ்சில் சம்பத்து, அருண் எனத்தை பரப்புறேன். கொள்கை பரப்பு செயலாளர் தான் கட்சியில கேட்டிருக்கான். திமுக கொள்கை பரப்பு செயலாளர், அண்ணா திமுக எம்ஜிஆர் கட்சியா இருந்து கொள்கை விளக்க அணி செயலாளர்னு போட்டாரு. மற்ற கட்சியிலும் கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கு, இவன் கட்சியில மட்டும் கொள்கை பரப்பு செயலாளர், பரப்புரை செயலாளர், இது மாதிரி போட்டு வச்சிருக்கேன். இப்ப இந்த பெண்ணுடைய குரல் தான் தமிழ்நாட்டுடைய விஜய் கட்சியுடைய குரல். ஆடி கார் இருக்கணும், பங்களா இருக்கணும், பவிஷா வாழ்றவன் தான் அந்த கட்சியில் இருக்க முடியும்னா, சாதாரண சாமானிய மக்களுக்காக நாளை புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நினைவு நாள், சாதாரண சாமானிய மக்களுக்கு மந்திரிகளாக உருவாக்கியவர் புரட்சி தலைவர் பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், புரட்சி தலைவி அம்மா. அதான் இன்னைக்கு வரைக்கும் ஆலமரம் மாதிரி நிக்குது. நீ கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னும் ஒரு கவுன்சில் எலெக்ஷன் சந்திக்கல, அதுக்குள்ளேயே காசு பணம் கோடிகள்ல புரள்றீங்க. கட்சிக்கு உனக்கு உண்மையா உழைத்தவனை மறக்கிறீங்கன்னா, நீங்க உனக்கு வாக்களிச்சு தப்பித்தவனை கோட்டையில கொண்டு போய் உட்கார வச்சா அஜித்தா குரல்கள் எத்தனை குரல்கள் ஒலிக்கும்? நீ எப்படி பனையூர் கேட்டை விட்டு வெளியே வர மாட்டேன்ற, உன் கேட்டை மறிக்கிறாங்க, இறங்கி பேச மாட்டேன்ற. எவ்வளவு அகம்பாவம், திமிரு, ஆணவம், முதலாளி என்ற எண்ணம், எஜமான எண்ணம் அதானே. வேற என்ன பிரெஞ்சு புரட்சி என்ன நடந்துச்சு?
அங்க உட்கார்ந்துருக்க மக்கள் வந்து சாப்பாட்டுக்கு பிஸ்கட்டுக்கு வழி இல்லாம இருக்கான். லூயி மன்னர் என்ன பண்ணா? ரஷ்யால ஜார் மன்னர் என்ன பண்ணா? பிஸ்கட்ல நாய்க்கு போட்டுட்டு இருந்தான். மக்களை மதிக்கல. அதான் புரட்சி வந்தது. அந்த புரட்சி தாவா காவா தாவே காவா தற்கூரி தற்கூலி கழகத்துல வரப்போகுது.
ஆவாய்க்கா.
ஆரம்பம் தான் அஜிதாவின் குரல். அஜிதாவின் குரலை மதிக்காதவரை நாட்டு மக்கள் மதிக்க மாட்டார்கள்.
நன்றி சார்.
நன்றி.